முப்பத்தி ஒன்று தொடக்கம் முப்பத்தி ஐந்து வரையான ஒவ்வொரு வினாவுக்கும் மிக பொருத்தமான விடையை தெரிவு செய்க. பாரூத் கல்வேலியின் கற்பலகை செதுக்களின் மூலம் அதிகமாக புலப்படுத்தப்படுவது. சாரி முப்பத்தி ஒன்னு தொடக்கம் முப்பத்தி ஐந்து வரையான ஒவ்வொரு வினாவுக்கும் மிக பொருத்தமான விடையை தெரிவு செய்க. முப்பத்தி ஓராவது வினா, கணனி பொறி ஒன்றின் துணையுடன், அதாவது கம்ப்யூட்டரோட ஹெல்ப்போட அழைப்பிதழ் ஒன்றை நிர்மாணிக்கும் போது, ஒரு இன்விடேஷனை தயாரிக்கின்ற பொழுது அத்தியாவசியமானது எதை நாங்க கவனத்துல கொள்ள வேண்டும்? முப்பத்தி ஓராவது வினா, கருத்து வெளிப்பாட்டு விதமாக கணனியின் புதிய மாதிரி ஒன்றை கட்டியெழுப்பிக் கொள்ளலாம். ரைட், நம்ம என்ன தேவைக்காக, யாருட என்ன சமய ஆஹ் ஆக்களுடைய திருமண நிகழ்வா இருக்குது, அல்லது ஒரு திறப்பு விழாவா, ஆஹ் என்ன ஒரு ஸ்டார்டிங் இன்விடேஷனா, ஒரு ஃபங்க்ஷனா, அதுக்கு பொருத்தமான முறையில கம்ப்யூட்டர்ல டிசைன் பண்ணி கொள்ளலாம். முப்பத்தி ரெண்டாவது, பாரூத் கல்வேலியில் கற்பலகையின் செதுக்கல் மூலம் அதிகமாக புலப்படுத்தப்படுவது போதி சத்துவர் என்று சொல்லக்கூடிய புத்த பெருமானுடைய அந்த உருவத்தை விலங்குகளாக காட்டுகின்ற ஜாதக கதை செய்திகள் இதுல காட்டப்பட்டிருக்கு. முப்பத்தி மூன்றாவது வினா, பொலனறுவை கல்விகாரை எனப்படும் உத்தராம இயற்கையின் கற்பாறைகள் அமைந்துள்ள தன்மையை பயன்படுத்தி அவற்றின் பரிமாணத்திற்கு அமைவாக நான்கு சிலைகள் செதுக்கப்பட்டுள்ள இடமாகும். ரைட், அதாவது அமர்ந்த நில சிலை, அடுத்து வந்து ஒரு வித்யாதர குகை, அடுத்தது நின்ற நிலை பரதுக்க துக்கித்த இந்த முத்திரையோட இருக்கிற சிலை, அடுத்தது சயன சிலை. முப்பத்தி நான்காவது வினா, புத்த சரிதையின் முக்கிய நிகழ்வை விளக்கும் நாளக்கிரியை யானை அடக்குதல் எனும் சதுக்கல் இயற்கை பாங்கான முறையில் செதுக்கப்பட்டிருப்பது அமராவதி சைத்தியத்தின் கத்தகடு என ச தகட்டின் செதுக்கலாக நாங்க அதை சொல்லலாம். முதலாவது விடைய நாங்க முப்பத்தி நாலாவது வினாவுக்கு தெரிவு செய்வோம் பிள்ளைகள். முப்பத்தஞ்சாவது வினா, புராதன வரலாற்று மனித குகை சித்திரங்கள் வரையும் பொழுது பிராணிகளின் வடிவங்களை வரைய அதிக அவதானம் செலுத்தி இருப்பது. பிராணிகளின் வடிவை வரைந்து வைப்பதால் அது போன்ற பிராணியால் நமக்கு தீங்கு ஏற்படாது என்று நினைத்திருக்கலாம் என்ற ஒரு கருத்தும் நிகழுது. கடந்த வகுப்புல நாங்க பார்த்தோம் மறுமலர்ச்சி வரலாற்றுக்கு முற்பட்ட கால குகை ஓவியங்கள். ரைட், இறுதியாக பகுதிக்கு வந்துட்டோம் பிள்ளைகள். முப்பத்தி ஆறு தொடக்கம் நாற்பது வரையாக கீழ்த்தரப்பட்டுள்ள நிழற்படத்தை தொடர்புபடுத்தி கேட்கப்படும் வினாவுக்குரிய பொருத்தமான விடையை தெரிந்து புள்ளிக்கோட்டில் இடுக.
இவ்வோவியத்தின் படைப்பாளி உங்களுக்கு தெரியும், நேரடியான விடை. முப்பத்தாறாவதுக்கு ரீட்டா கலோன்னு சொல்லக்கூடிய ஒரு ஓவியர். இவ்வோவியத்தின் தொனிப்பொருள் ரீட்டா கலோ இருவர்னு சொல்லக்கூடிய ஓவியம். முப்பத்தெட்டு. இவ்வோவியத்தில் வெளிப்படுத்தி நிற்கும் ஓவிய மரபு மீயதார்த்தவாதம், மீயதார்த்தவாத மரபு. முப்பத்தி ஒன்பது. வரையப்பட்ட ஊடகம் எண்ணெய் வர்ணம், தைல வர்ணம், கேன்வஸ் துணி. நாற்பதாவது இறுதி வினா. இவ்வோவியத்தின் சிறப்பான வெளிப்பாடாக அமைவது கலைஞர் தனது மனப்பதிப்பினை ஓவியத்தின் பதிவு செய்ய முற்பட்டிருப்பது. சரி, ஓகே. அப்ப அன்பார்ந்த மாணவிகளே, இன்றைய தினம் நாங்க நாற்பது வினா மிக சுருக்கமாக தெளிவாக படங்களோடு நாங்க பார்த்து கொண்டோம். சரிதானே? இது வடமாகாண கல்வி திணைக்களத்தினால ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு எம்சிக்யூ வினா. இந்த வினாவையும் உங்களோட குரூப்ல போட்டிருக்கிறேன், கட்டாயம் செஞ்சு பாருங்க பிள்ளைகள். ரைட், இன்ஷால்லா இன்னொரு வகுப்புல உங்களை எல்லாரையும் சந்திக்கின்றேன்.